ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் ஹிஸ்ட்ரி கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், எப்போது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கை சுபாஷ் சந்திரபோஸ் தோற்றுவித்தார்? இதற்கான விடை ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. அந்த வருடம்தான் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வந்து சுபாஷ் சந்திரபோஸ் ஓப்பன் பண்ணார். அடுத்த கேள்வி, கூர் காமராஜ் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகுதல் அரசியல் தற்கொலையாகும் என்று எச்சரிக்கை விடுத்தது யார்? ராஜகோபாலாச்சாரியா, ஈவி ராமசாமியா, லால் பகதூர் சாஸ்திரியா, ஜவஹர்லால் நேருவா? யார் காமராஜ் முதலமைச்சராக இருக்கும்போது விலகிறது அரசியல் தற்கொலையாகும்னு சொன்னார்? இதுக்கான விடை ஈவே ராமசாமி. பெரியார் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் எட்டாம் நூற்றாண்டு மற்றும் பதிமூன்றாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் ஐநூற்றுவர் என்பவர்கள் யாரை வந்து ஐநூற்றுவர்னு சொல்லுவாங்க? இதற்கான விடை வணிகர் சங்கங்கள். அடுத்த கேள்வி, நேரு டில்லி உடன்படிக்கையை லியாகத் அலிகானுடன் கையெழுத்திட்ட தேதி? இதற்கான விடை ஏப்ரல் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்த கொஷின், ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு கலகத்தை பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் பல்வேறு பெயர்களில் அழைத்தார்கள். கீழே கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டில் எது பெருங்கலகத்து ரிலேட்டடான கரெக்டான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர் ஜான் சீலி இதை இராணுவ கலகம் என கருதினார். செகண்ட் பார்த்தீங்கன்னா வீர் சவர்கர் இதை இந்திய தேசிய சுதந்திர போர் என பெயரிட்டார். தேர்ட் ஆர்சி மஜும்தார் இதை மிகப்பெரிய தேசிய எழுச்சி என பெயரிட்டார். கே எம் பணிக்கர் இதை சிப்பாய் கலகம் என அழைத்தார். இது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் தான். வீர சவர்கர் இதை இந்திய தேசிய சுதந்திர போர் என பெயரிட்டார். அடுத்த கேள்வி, பின்வருவனவற்றை காலவரன் முறைப்படி சரியாக வரிசைப்படுத்துக. வெள்ளையனே வெளியேறு இயக்கம், சிம்லா மாநாடு, பூனா ஒப்பந்தம், அமைச்சரவை குழு. இதில் ஆர்டராக அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூனா ஒப்பந்தம் வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்தது வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, சிம்லா மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, அமைச்சரவை குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ கரெக்டாக இருக்கிறது three one two four, option C தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் எந்த தலைவர் தலைமையில் இந்திய தேசிய இயக்கம் மிக பெரும் மக்கள் இயக்கமாக மாறியது?
இதற்கான விடை காந்தியடிகள். அடுத்த கேள்வி, மக்கீஸ் தோட்டம் என அழைக்கப்பட்ட பகுதி? இதுக்கான விடை ஆயிரம் விளக்கு. ஆயிரம் விளக்கு பகுதியை தான் வந்து மக்கீஸ் தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடந்த மூன்றாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு அங்கே தான் நடந்துச்சு. அடுத்த கேள்வி, டெல்லி சுல்தானியர்களின் காலத்தில் கராஜ் என்பது எதன் மீது விதிக்கப்பட்ட வரி? கராஜ். இதுக்கான விடை விவசாய நிலம். விவசாய நிலத்தில் விதிக்கப்பட்ட விதிக்கு பேர் தான் கராஜ். அடுத்த கேள்வி, எந்த கொள்கை டெல்லி சுல்தானியரின் மைய அதிகாரத்தை வலுவிழக்க வைத்தது? இதற்கான விடை ஜாகிர் நிலமானிய முறை. அடுத்த கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் மேற்கொள்ளப்பட்ட வங்கப் பிரிவினை ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கைக்கு மிகச்சிறந்த உதாரணமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் நடைபெற்ற கொல்கத்தா மாநாட்டில் சுரேந்திரநாத் பானர்ஜி பிரிட்டிஷ் பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழில் கொல்கத்தா நகர அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் சுதேசி இயக்கம் குறித்த முறையான அறிவிப்பு வழங்கப்பட்டது. மேற்கண்ட கூற்றுகளில் எது எவை சரியானவை? மூணு ஸ்டேட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் நடந்த இன்சிடென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர் ஒன்று, இரண்டு, மூன்று, மூணுமே சரியாக தான் இருக்குது. வங்கப்பிரிவினை தான் ஆங்கிலேயருடைய பிரித்தாளும் கொள்கைக்கு எக்ஸாம்பிளாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து கொல்கத்தா மாநாட்டில் தான் பிரிட்டிஷ் பொருள்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அழைப்பு விடுத்தார். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழில் தான் காங்கிரஸ் கூட்டத்தில் தான் வந்து சுதேசி இயக்கத்தோடைய முறையான அறிவிப்பு வந்து வெளியிடப்பட்டது. ஸோ மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே சரியாக தான் இருக்குது. அடுத்த கேள்வி, பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்பட்டது? இதற்கான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்த கேள்வி, கூற்று சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று பெண் விடுதலையாகும். காரணம், பெண்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இந்த இயக்கம் ஒரு இடத்தை வழங்கியது. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரியாக இருக்குது. கூற்றுக்கான சரியான விளக்கமாகவும் காரணம் இருக்குது. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தது? இதற்கான விடை பார்த்திங்கன்னா பதிமூணு ஆண்டுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தேர்தலில் தான் நீதி கட்சி வின் பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சுயேட்சை வேட்பாளர் சுப்புராயன் வந்து அமைச்சரை உருவாக்கியிருப்பார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நீதி கட்சி வின் பண்ணியிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா பதிமூணு வருஷம் வந்து ஆட்சி புரிந்தாங்க. அடுத்த கேள்வி, காந்தியடிகளின் தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எப்பொழுது தொடங்கப்பட்டது? இதற்கான விடை பார்த்திங்கன்னா மார்ச் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. மொத்தம் எழுபத்தெட்டு நபர்களோட தண்டி யாத்திரை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் சபர்மதி ஆசிரமத்திலேருந்து காந்தியடிகள். மொத்தம் இருபத்தி நாலு நாட்கள் பயணம் செஞ்சுருப்பாங்க. இரநூத்தி நாற்பத்தி ஒரு மைல் வந்து நடந்து போயிருப்பார். ஏப்ரல் ஐந்தாம் தேதி தண்டியை ரீச் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை சாராத முதல் முதலமைச்சர் யார்? இதுக்கான விடை சி என் அண்ணாதுரை. அண்ணா அவர்கள் தான் காங்கிரஸ் கட்சியை சாராத முதல் முதலமைச்சர். அடுத்த கேள்வி, டேஷின் இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர். கட்டபொம்மனா, ஊமைத்துரையா, தீரன் சின்னமலையா, மருது பாண்டியரா? யாருடைய இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஊமைத்துரை. அடுத்த கேள்வி, அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? இதுக்கான ஆன்சர் சித்ரஞ்சன் தாஸ். அவர் தான் அலிப்பூர் குண்டு வழக்கில் அவங்களுக்காக வாதாடினவர். அடுத்த கேள்வி, இண்டிகோ பிளான்டிங் மிரர் என்பது டேஷ் என்கிற வங்காள நாடகத்தின் மொழிபெயர்ப்பு. இதற்கான விடை பார்த்தீங்கன்னா நீல் தர்பன். நீல் தர்பன்றது இண்டிகோவின் பிளான்டிங் மிரர், இண்டிகோவின் கண்ணாடி அப்படின்ற தலைப்பில் தீனபந்து மித்ரான்றவர் எழுதின நாடகம். இது எது ரிலேட்டடாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வங்காளத்தில் நடியா கிராமத்தில் விவசாயிகளுடைய கிளர்ச்சி, கருநீல சாய கிளர்ச்சி வந்து நடந்திருக்கும். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் அறுபது வரைக்கும் நடந்திருக்கும். அதை பற்றின நாடகம்தான் நீல் தர்பன். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் தமிழகத்துக்கு வருகை புரிந்த பொழுது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை காந்தியடிகள் சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்கள் பற்றி கலந்துரையாடினார். இது பற்றிய விவரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில் வெளியிட்டார்? காந்தியோட பத்திரிக்கை அப்படின்னு யோசிச்சாலே இதுக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கான விடை யங் இந்தியா. யங் இந்தியாவில் தான் அந்த கலந்துரையாடல் பற்றின விவரங்களை குறிப்பிட்டிருந்தார் காந்தியடிகள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.